ஓம் சக்தி பராசக்தி. ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை முத்து.
முத்தே வரும் முத்தொழிலாற்றிடவே முன்னின்றருளும் முதல்வி சரணம். வித்தே விளைவே சரணம் சரணம். வேதாந்த நிவாசினியே சரணம். தத்தேறிய நான் தனையன் தாய் நீ சாகாத வரம் தரவே வருவாய். மத்தேருத தீக்கினை வாழ்வுடையேன் மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே. மாதா ஜெய ஓம் லலிதாம்பிகையே.
ஓம் சக்தி பராசக்தி. முத்து அப்படிங்கிற தலைப்பில் இருக்கிற ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலையில் இருக்கிற பதிகத்தோட விளக்கத்தை இப்போ நம்ம சேவிக்க இருக்கோம். வாங்கோ. அதில் ஸ்ரீ ஹரிதாஸ் குரு சுவாமிகள் என்ன சொல்றார்னா, முத்து போன்றவள் லலிதாம்பிகை அப்படின்னு முதல்ல ஒரு கம்பேரிசனை வைக்கிறார். அதுக்கப்புறம் ஜீவாத்மாக்களான அனைவரும் கஷ்டப்படுற ஏதோ ஒரு இக்கட்டில், ஏதோ ஒரு விதத்தில், நம்ம எல்லாரும் ஏதோ விதத்தில் ஒரு ஷார்ட் கம்மிங்ஸ் இருக்குது, அதை எல்லாத்தையும் பட்டியலிடுறார். அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், அன்னை கிட்ட நம்ம சரணடைஞ்சோன்னா அதுலேருந்து நம்ம வெளி வந்துடலாம் ஈஸியா அப்படின்னு சொல்கிறார். பார்க்கலாமா? அவர் சொல்கிறார், மூன்று தொழில்களாக விளங்கக்கூடிய ஆக்கல், காத்தல், அழித்தல் எல்லாத்தையும் செய்கிறவா சக்தியா இருந்து அந்த அத்தனை செய்கிற தொழில்களையும் சக்தியா இருந்து அதை பண்றவா அன்னை லலிதாம்பிகை. அது மட்டும் இல்லாம தஞ்சம் அப்படின்னு யாராவது போய் சரண் புகுந்துட்டோன்னா தாய் தந்தையா இருந்து நம்மளை காப்பாத்துறவாளும் லலிதாம்பிகை. வேதங்கள், உபனிஷத்கள் இதுல இருக்கிற பொருளாகவும் விளங்கக்கூடியவள் அவளே. அப்பேற்பட்ட அன்னையை அடியேன் சரணடைகின்றேன் அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லாம லாஸ்டா ஒன்று சொல்றார். என்னன்னா, எப்படி மத்துல அகப்பட்ட தயிர் போல நம்மளோட ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் இருக்கு அப்படின்னு ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் வர்ணிக்கின்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு தயிர் நம்ம கடையும் போது மத்து என்ன பண்ணும், இங்கேயும் அங்கேயும் அதை அலக்கழிக்க வைக்கும், அதாவது தயிரை. அதே மாதிரி தான் நம்மெல்லாம் தயிராக இருக்கும். நம்மளோட வாழ்க்கையில் வர அத்தனை கஷ்டங்களும் துக்கங்களும் துன்பங்களும் தான் நம்மளை இங்கேயும் அங்கேயும் அலைய விடுறது, உடம்பாலையும் மனசாலையும். அதுலேருந்து நம்மளை வெளியில கொண்டு வர்றது அன்னையோட திருவடி சரணம் தான் அப்படின்னு அவர் இதில் அழகா பதிவிடுறார். ஓம் சக்தி பராசக்தி.